போன வீடியோல எங்க அம்மா ஒரு ஸ்பெஷல் ரெசிபி பண்ண போறாங்க, அதை ஷூட் பண்ண போறேன்னு சொல்லியிருந்தேன்ல, இதுதாங்க அந்த ஸ்பெஷல் ரெசிபி சுக்கு. சுக்குல எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் திங்கக்கிழமானாலே எங்க அம்மா இந்த குழம்பு பண்ணிடுவாங்க. சண்டே டைம்ல நிறைய நான்வெஜ் சாப்பிடுவோமா, சாப்பிட்டது வந்து அடுத்த நாள் வந்து ஒரு மாதிரி எல்லாருக்குமே வயிறு ஃபுல்லாவே இருக்க மாதிரியே இருக்கும். அதனால அன்னைக்கு வந்து இந்த சுக்கு குழம்பு பண்ணாங்கன்னா அந்த நான்வெஜ் சாப்பிட்டது எல்லாமே டைஜஷன் ஆகி நம்ம ஸ்டொமக் வந்து ரொம்ப ஃப்ரீ ஆயிடும்.
ஜீரண பிரச்சனை, வயிறு பிரச்சனை உள்ளவங்கலாம் வாரத்துல ஒரு முறையாவது இந்த குழம்பை கண்டிப்பா வச்சு சாப்பிட்டு பாருங்க. சுக்கை இந்த மாதிரி நல்லா நசுக்கி வச்சுக்கோங்க. அப்பதான் மிக்சியில அரைக்கும் போது நமக்கு ஈஸியா இருக்கும். ஒரு கடாயில கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதுல மல்லி சேர்க்கறதால வயிறு பிரச்சனையும் சரியாகும். முக்கியமா இந்த குழம்புல இருக்க காரத்தையும் குறைக்கும். இது கூடவே இடிச்ச சுக்கையும் லைட்டா வறுத்துட்டு ரெண்டையும் இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமா தாளிப்பு வடகம், அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு கூடவே 20 பல் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே நம்ம வறுத்து வச்சிருக்க பொடியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சி அதோட சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு கூடவே தேவையான தண்ணி, கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்து மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா சுண்டி எண்ணெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் கடைசியா ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துட்டு சூடான சாதத்துல கொஞ்சமா நெய் சேர்த்துட்டு அப்பளம், அப்படி இல்லைன்னா ஆம்லேட், அப்படி இல்லைன்னா முட்டை மசாலா வச்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் வேற லெவலா இருக்கும்.